முட்டி வரைக்கும் இருந்துச்சு. அங்கே நீங்கள் இந்திரா காந்தி சிலை கிட்ட பார்த்தீங்கன்னா இடுப்புக்கு கீழே இருந்துச்சு. ஆனால் காலையில் பார்க்கும்போது சல்லுன்னு இருந்துச்சு. இப்போ பார்க்கும்போது அங்கே பார்த்தீங்கன்னா இங்கே போய் பாருங்கள், சுத்தமாக தண்ணியாக இருக்காது. சிஎம்க்கும் டெப்டி சிஎம்க்கும் நான் ரொம்ப thanks பண்ணுறேன்.
நாங்கள் இந்த வெள்ளத்தில் பாதிக்கப்பட்டோம்னா அது கிட்டத்தட்ட வந்து ஒரு வாரத்துக்கு வரைக்கும் இல்லை ஒரு தண்ணி வடிகிற வரைக்கும் வந்து நாங்கள் ரொம்ப பாதிப்புக்கு ஆளாகும். இப்போ அந்த மாதிரியெல்லாம் கிடையாது. சிஎம் வந்து துரிதமான நடவடிக்கைகள் எடுத்து இந்த தண்ணியெல்லாம் வந்து வடிகிற மாதிரி பண்ணியிருக்கிறாரு. அதற்காக அவருக்கு ரொம்ப நன்றி பட்டு இருக்கிறோம்.
எல்லா இடங்களும் முகாம்கள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. தேவையான உணவு கொடுப்பதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. தாழ்வான பகுதியில் இருக்கக்கூடிய மக்களையும் உடனடியாக தண்ணி திறந்து விடக்கூடிய நேரங்களில் அவங்களையும் அப்புறப்படுத்துவதற்கு அதற்கான ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு.